أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين. صدق الله مولانا العلي العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم: إن لكل شيء مفتاحا ومفتاح الجنة حب المساكين، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சுவனத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்துல் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே ஒரு சில வசனங்கள் இன்றைக்கு ஓதப்பட்டது. அதிலே ஒரு இடத்திலே சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எளியோர்கள், பலகீனமானவர்கள், சமூகத்திலே பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள், அவர்களை நாம் அரவணைத்து வாழ வேண்டும். அவர்களை எந்த வகையிலும் நாம் அவமதித்து விடக்கூடாது. எல்லா சபைகளிலேயும் அவர்களுக்கு நாம் கண்ணியம் தர வேண்டும். அந்த மக்களையும் எல்லா வகையிலும் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். அந்த மக்களினுடைய ஆலோசனைகளையும் நாம் கேட்டு எடுத்து நடக்க வேண்டும் என்பது போன்ற உன்னதமான விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். வலா தத்ருதில்லதீன யதுஊன மின் தூனி யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதூன வஜ்ஹஹு மா அலைக்க மின் ஹிசாபிஹிம் மின் ஷைஇன் வமா மின் ஹிசாபிக அலைஹிம் மின் ஷை என்கிற வசனம் இறங்கிய தொடர்பாக முஃபஸ்ஸிரீன்கள், விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மக்கத்து குறைஷிகளிலே உத்துபா, ஷைபா, இப்னு ரபீஆ, முத்இம் இப்னு அதி போன்ற தலைவர்கள் எல்லாம் பெருமானாரிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிபிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். உங்களுடைய சகோதரர் மகன் முஹம்மது அவர் சொல்லுகிற மார்க்கத்தை நாங்கள் ஏற்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு சில தடைகள் இருக்கிறது, எங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கிறது.
காரணம், அவரை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட கூட்டம்? ஒரு காலத்திலே அவர்கள் எங்களிடத்திலே அடிமையாக இருந்தவர்கள், அடிமையாக இருந்து அவர்கள் உரிமையிடப்பட்டவர்கள். ஒரு காலத்திலே எங்களுடைய உதவிகளை கொண்டு எங்களுடைய கண்காணிப்பின் கீழே அவர்கள் வாழ்ந்தவர்கள், வளர்ந்தவர்கள். இப்படி சமூகத்திலே எல்லா வகையிலும் பின்தங்கிய மக்களாக இருக்கக்கூடிய அவர்கள் அந்த சபையிலே இருக்கிற போது நாங்கள் எப்படி உள்ளே அந்த சபைக்கு நாங்கள் செல்வது? எனவே நாங்கள் வரும்பொழுது அந்த மக்களை அந்த சபையிலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்தி விட்டால் எங்களுக்கு கொஞ்சம் தோதுவாக இருக்கும். நாங்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு பரிசீலனை செய்வதற்கு, அவர்களை ஏற்று நடப்பதற்கு அது ஒரு வழியாக இருக்கும் என்று அபு தாலிபிடத்திலே வந்து முறையிடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபு தாலிப் அவர்கள் போய் இதை சொல்கிற போது ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அருகிலே இருந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், நாம் இப்படியும் செய்து பார்க்கலாமே, அது ஒன்றும் நமக்கு சிரமமான ஒரு காரியம் அல்ல. நம்மை நேசிக்கின்ற மக்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள், உங்களை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னால் அந்த குறைஷி தலைவர்கள் வரும்போது அவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுவார்கள். நாம் இந்த முயற்சியும் செய்து பார்க்கலாமே, அந்த தலைவர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்தால் அது நமக்கு ஒரு பலமாகத்தானே இருக்கும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஆலோசனையாக எடுத்து முன் வைப்பார்கள். உடனே ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி தருகிறான். வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. காலையிலும் மாலையிலும் தங்களுடைய ரப்பை வணங்கி கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையிலே செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற ஏழை எளிய மக்கள், வறியோர்களாக இருப்பவர்களை நீங்கள் சபையிலிருந்து எந்த வகையிலும் நீங்கள் அவர்களை விரட்டிவிட வேண்டாம். யுரீதூன வஜ்ஹஹு, அவர்கள் அல்லாஹினுடைய பொருத்தத்தை தேடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன் உங்களுக்கு அந்த அவசியம் இருக்கிறது? மா அலைக்க மின் ஹிசாபிஹிம் மின் ஷை, வருகிற அந்த குறைஷி தலைவர்களை குறித்து உங்கள் மீது எந்த விசாரணையும் இல்லை. அவர்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் ஏன் உங்களுடைய கருத்துக்களை ஏற்பதில்லை என்று உங்களிடத்திலே நாங்கள் எந்த விசாரணையும் செய்ய போவதில்லை. அப்படி நீங்கள் செய்வீர்களாயின் ஃபதகூன மினல் ஸாலிமீன், அக்கிரமக்காரர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி தருகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, சமூகத்திலே ஒரு மனிதர்களுடைய உயர்வும் மதிப்பும் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து என்பது அவனிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை வைத்தோ செல்வாக்குகளை வைத்தோ பணங்காசுகளை வைத்தோ நாம் முடிவு செய்யப்படுவதல்ல.
ஒரு மனிதனுடைய உயர்வு என்பது அவர்களுடைய நற்குணங்களிலே இருக்கிறது. ஒரு மனிதனின் சிறப்பு என்பது அவர் செய்யக்கூடிய நற்காரியங்களிலே இருக்கிறது. எந்த அளவுக்கு அவர்கள் சமூக சேவைகளிலே ஈடுபட்டு வருகிறார்களோ, எந்த அளவுக்கு அவர்கள் தங்களை இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணித்து வாழுகிறார்களோ, அவர்கள்தான் உண்மையிலேயே சிறந்த மக்களாக இருக்கிறார்கள். இதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வை நாம் அளவிடுவதற்கு அளவுகோலாக இருக்கிறது என்பதை ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே இறக்கி தருகிறான். சகைக்குரிய பெருமக்களே, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாம் தவறுதலாக ஆலோசனை சொல்லிவிட்டோமே என்ற கவலையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் இப்படி ஒரு ஆலோசனை சொல்லிவிட்டேனே, அந்த மக்களுடைய உள்ளங்கள் என்ன பாடுபட்டிருக்கும் என்று அவர்கள் வருத்தப்பட்டு பெருமானாரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ் ஆறுதல் அளிக்கும் முகமாக அடுத்த வசனத்திலே சொல்லுவான், வைதா ஜாஅகல்லதீன யுமினூன பி ஆயாத்தினா, நம்மளுடைய வசனங்களை கொண்டு நம்பிக்கை கொண்ட மக்கள் இப்படி அவர்கள் செய்த தவறுகளை நினைத்து வருந்தி உங்களிடத்திலே வருவார்களே ஆனால் ஃபகுல் சலாமுன் அலைக்கும், அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுங்கள், உங்கள் மீது இறைவனின் சலாம் இருக்கிறது என்று சொல்லுங்கள். மன் அமில மின்கும் சூஅம் பிஜஹாலத்தின், இப்படி அறியாமையினால் இப்படி யாராவது ஒரு சில செயல்களை செய்துவிட்டால் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுகிறான் என்று சொல்லுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் ஆறுதலாக இந்த வசனத்தையும் இறக்கி தருகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, சமூகத்திலே வறியவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள், நிறைய தேவை உள்ளவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள், எல்லா வகையிலும் பின்தங்கியவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே நம்மளுடைய அந்தஸ்திற்கும் செல்வாக்குக்கும் அவர்கள் இணையானவர்களாக இல்லை என்கிற காரணத்தினால் நாம் அவர்களை ஒதுக்கி வைப்பதோ, அவர்களை சபையிலே நாம் அனுமதிக்காமல் இருப்பதோ, அவர்களுடைய கருத்துக்களை நாம் கேட்டு எடுத்து நடக்காமல் இருப்பதோ, நாம் அவர்களுக்கு சலாம் சொல்லாமல் இருப்பதோ, இது நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநியாயம், அக்கிரமம் என்பதை ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே உணர்த்துவதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் இந்த உலகத்திலே செல்வத்தையும் செல்வாக்குகளையும் சிலர்களுக்கு தந்திருக்கிறான். அது வந்து அதிகாரம் செய்வதற்கோ பிற மக்களை நாம் அடக்குவதற்கோ அது அல்ல. எல்லோரையும் அனுசரித்து வாழ வேண்டும், எல்லா மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்களில் போதிக்கிறான். ரப்புல் ஆலமீன் அது போன்ற உன்னத பண்புகளையும் நமது வாழ்க்கையில எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.